Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சாரை மீட் பண்ண வந்திருக்கோம். வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம வந்து ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி நம்மளோட ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. பரிகாரங்களோட சொல்றீங்க அப்படின்னும் போது அதை நம்ம பண்ணி பார்க்கும்போது அது எல்லா விஷயங்களும் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நேயர்கள் வந்து வாட்ஸ்அப் மூலயமா வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கும் மீண்டும் நிறைய விஷயங்கள் இன்னும் கேளுங்கன்னு சந்தேகங்கள் நிறைய கேள்விகள் அனுப்புறாங்க. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா பார்க்கப்படுது. அதே மாதிரி வருகிற வாரம் என்ன மாதிரியான பலன்கள் காத்திருக்கு அப்படின்னு ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களுக்கும் கொரோனா குடியரசுகளுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் அகஸ்திய நீங்கள் தான் சொல்ல போகிறோம்.
சரிங்க, நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே எல்லாமே எல்லாருக்கும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் போதும் ராசி பலனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. எனக்கு அப்படியே எழுபது பர்சன்டேஜ் அவர் சொல்றது நடக்குது, அவர் சொல்கிற பரிகாரங்கள் எனக்கு வந்து அப்படியே நடக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நிறைய கேளுங்க, இன்னும் டீப்பாக கேளுங்களாம் சொல்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நேர குறைவு காரணமாக நிறைய விஷயங்கள் நீங்களும் டைம் ஒதுக்கி கொடுக்குறீங்க. மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். இன்னைக்கு வருகிற வாரங்கள் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லுங்க சார்.
அது பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தோராம் தேதிக்குள்ளே எப்படியும் மழைக்கு அப்புறம் கொஞ்சம் மழை இருக்குது. ஆனால் பதிமூணாம் தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே இருபத்தோராம் தேதிக்குள்ளே மழை கண்டிப்பாக பெய்யும். அதுக்கான வாய்ப்புகள் அதிகம். எதிர்பார்க்காத சில மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் நல்லா பெஞ்சாலும் சில மாவட்டங்கள், அதாவது தென்னை சென்னையிலும் இடியுடன் கூடிய மழை இருக்கணும்னா இடியுடன் கூடிய மழையில் சில காற்று கொஞ்சம் ரொம்ப வேகமாக வந்து கொஞ்சம் இது வரைக்கும் பார்க்காத ஒரு மழையாக இருக்கும். சடனாக ஏற்பட்டு கரகரன்னு அந்த மாதிரி பெய்யக்கூடிய நிலைமை இருக்கிறது நம்ம பார்க்க
பார்க்கலாம்.
மழை இது வரைக்கும் பார்க்காத ஒரு மழை. அது இல்லாமல் நார்த்தில் டெல்லியாக இருக்கலாம், இல்லை அதுக்கு தகுந்த ஒரு நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராக இருக்கலாம். அதே நேரத்தில் பாம்பே, இது இருக்கக்கூடிய பூனா, அது இல்லாமல் பெங்களூர், ஹூக்ளி, அது சம்மந்தப்பட்ட பேக்கில் இருக்கக்கூடிய ஒன்று ஒரு நார்த்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டுக்கு வந்து மிகப்பெரிய வெள்ளம் வரப்போகுது. அந்த வெள்ளம் வந்ததுன்னா ஆறு போல் ஓடக்கூடிய நிலைமை வந்து அதுக்கப்புறம் ஆடாங்க. அந்த மாதிரி ஒரு வெள்ளத்தை அங்கே நார்த்தில் பார்ப்பாங்க. இது இல்லாமல் வெளிநாட்டிலையும் வந்து முக்கியமான இடத்துல மிகப்பெரிய வெள்ளம் வந்து இதுவாகக்கூடிய நிலைமையும் பார்க்க போகிறோம். சிங்கப்பூர், மலேசியா, அதே மாதிரி வந்து இது சிங்கப்பூர், மலேசியா, அதே நேரம் இந்தோனேஷியா, இந்த கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா சில மழைகள் வந்து எதிர்பார்க்காம வந்து பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை வரும். அங்கே சில குழப்பங்கள், அது சிங்கப்பூரில், சிங்கப்பூர் சொல்ல பர்டிகுலர் அந்த இடத்துல அங்கே கடலோரத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது.
ரெண்டு இடம், ஒரு கண்ட்ரியோட ரெண்டு இடம் கூடுற பாலம் இல்லை ஒரு ஊராக இருக்கலாம். அந்த பாலத்தோட வழி வந்து உடஞ்சிடும். அது எர்த்குயிக்காக இருக்கலாம், ஆனால் மழையாக இருக்கலாம். ஸோ எர்த்குயிக்கில் ஒரு முக்கியமான வழியாக ஏற்படுத்தி சில இடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை பார்க்க போகிறோம். அமெரிக்காவில் ஒரு முக்கியமான வளாகத்தில் எக்ஸ்போஷன் இல்லைன்னா ஷூட்டிங் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படக்கூடிய நிலைமை இருக்குது. அது ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல நடக்க போகுது. அது மூலிமா மக்கள் கொஞ்சம் பிரச்சனையாகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு இடத்துல காடு ரொம்ப பற்றிக்கும், அதே நேரத்தில் அந்த காடு பற்றிக்கிற நேரத்துலையும் இது வந்து மழையும் அங்கே கூட வெள்ளமும் பெய்யும். ரெண்டுமே ஒரே நேரத்தில் நடக்கிறத பார்க்க போகிறோம். பதிமூணுலேருந்து இருபத்தோராம் தேதிக்குள்ள பங்கு சந்தை சடனாக இறங்கி ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு காரணத்தில் சடனாக ஒன்று வழி பண்ணணும். கோல்டு கொஞ்சம் ஏறி இறங்கி திரும்பியும் கோல்டு வந்து ஏறிடும். அந்த மாதிரி நிலமை வரும். இப்போ கொஞ்சம் ஏறி இருக்கு, இறங்கக்கூடிய நிலைமை இருக்குது. அப்புறமா ஏறத்துக்கும் வாய்ப்பு. சூரிய அலை இது வரைக்கும் பார்க்காத சூரிய அலையை நம்ம பார்க்க போகிறோம். அந்த மாதிரி நிலைமை ஜூலை வரைக்குமே நமக்கு இருக்குது வெயில். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஜூலை ஜூன் எண்டு வரைக்குமே நமக்கு சில பாதகங்கள் ஏற்படுத்தாங்க. சில கண்ட்ரியில் வழிகள் வந்து வேணாம், அந்த கண்ட்ரிலலாம் பார்த்தீங்கன்னா லீவே விடுவாங்க. சில கண்ட்ரியில் வழி பண்ணோம், அந்த மாதிரி நிலைமை ஏற்படுத்துவாங்க. அதே நேரத்தில் ஜூலை எண்டு வரைக்குமே இந்த வெயிலோட தாக்கங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது.
வெயில் அதிகமாக இருக்கும்,
அதே நேரத்தில் மக்கள் கவனமாக இருக்கணும். உணவு வழி சில ஸ்டேட், அதாவது ஆந்திரா, கர்நாடகா இல்லைன்னா டெல்லி, அந்த இடத்துல ரொம்ப வயசானவங்க சில பேர் இதுவாகிறதுக்கான வழியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால மக்கள் ரொம்ப கவனமாக இருக்குது. அதுக்கான மக்கள் ரொம்ப அந்த மாதிரி இருக்கவங்க வெளியே வர வேணாம், ரொம்ப ட்ராவல் பண்ண வேணாம்.
வரக்கூடாது,
நம்ம நினைக்கிறோம் இதெல்லாம் இறங்கிடணும், இறங்காது. மழை பெஞ்சு இன்னும் தாக்கத்தை தான் கொடுக்கும்.
கொடுக்கும்.
மிகப்பெரிய சூடு, அதாவது இந்த பூமி வந்து மிகப்பெரிய சூட்டில் அமைஞ்சிருக்கு.
ரெண்டு பக்கமும் மூவிங் இருக்குது. அதனால் மூணு பக்கமும் ஒரு கிராக் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெருசாக இல்லை, சின்ன சின்ன இடத்துல அது மாதிரியே ஒரு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
வெப்ப அலைகள் கூறதுனால சென்னையிலையும் கடல் கந்தளிக்கக்கூடிய நிலைமை வரலாம். ஒரு சின்ன அரிப்பு இருக்குது. அதே நேரத்தில் ரெண்டு இடத்துலையும், அதாவது சில இடத்துல ஏற்கனவே நம்ம இது பண்ணி அலோவ் பண்ணல, அந்த மாதிரி இடத்துலையும் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் மக்கள் கவனம் வேணாம், கேஷுவலாக இருக்க வேணாம். சிலதெல்லாம் கவர்மெண்ட் எதுனா சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கோங்க, அதுதான் நல்லது. அவங்க வேணான்னா நம்ம போக வேணாம். அதுக்கோசம் பிள்ளைகள் என்ன போயிட்டு யாரும் கஷ்டம் இது பண்ணிக்காதீங்க.
ஸோ சேஃபாக இருக்கிறது தான் பெட்டர்.
நிலவோட ஒளியே சிவப்பு நிற தன்மையாக மாறக்கூடிய நிலையாக இருக்கும். அந்த நிலையை பார்க்க போகிறோம்.
ம்
டெல்லி இல்லைனா அஸ்ஸாம் இல்லைனா இது ஹரியானா, இந்த மாதிரி ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் குறையுது. ஸோ அதுக்கான வழிகள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அங்கெல்லாம் கொஞ்சம் ஆக்சிஜனோட ப்ராப்ளங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கோபுர கலசம் இது வரைக்கும் பார்க்காத வழியில் ஒரு கோபுர கலசம் கீழே விடுறோம். அது மூலியமா அந்த ஒரு கோபுரத்தில் கொஞ்சம் கிராக் வர்றதையும் பார்க்க போகிறோம். ஆந்திராவில் ஒரு முக்கியமான அரசியல்வாதிக்கு பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது. அது மூலிமா சில குழப்பங்கள் ஏற்படும். அது மூலியம் அங்கே ஒரு நடிகனுக்கு ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஆந்திராவும் சரி கேரளாவும் சரி இந்த தடவை பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அரசியலில். அதுக்கான வழிமுறைகளை பார்க்க போகிறோம்.
இன்னும் நிறைய சொல்ல போகிறோம். அடுத்த வாரம் சூரியனை பற்றி முக்கியமாக சொல்ல போகிறோம். அதுதான் சொல்கிறோம்.
கண்டிப்பாக சார். சார் அதே மாதிரி இப்போ இந்த நோய்கள் நிறைய வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்ருக்கோம்.
ஆமாம்.
இந்த உகாண்டாவில் வந்து நைன்டீன் தேர்ட்டி செவனில் வந்து இந்த வெஸ்டர்ன் நைல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைரஸ் வந்து இப்போ இங்கே பரவறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா தமிழ்நாடு பகுதிகளில்?
நோயின்னு வந்தால் உடனே மருத்துவத்துக்கு போயிடணும். அதோட வழி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அதே நேரத்தில் ரெண்டாவது கண்டிப்பாக கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டிலேயும் கொஞ்சம் இடத்துல வரும். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மக்கள் சுகாதார நிலைமை ரொம்ப நல்லா செயல்படும். எல்லாமே முக்கியமாக டெஸ்ட் எடுத்துக்கோங்க. அதுக்கான வைரஸ் என்னன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க.
வைரஸ்
முக்கியமாக எல்லாருமே எயிட்டி பர்சன்ட் வைரஸை கண்டுபிடிங்க. வர நோய்க்கு வந்து வைரஸ் சில சமயம் சாப்பிட முடியாது, சில சமயம் வந்து எழுந்துக்க முடியாது, டயர்டாக இருக்கும், தலை பாரமாக இருக்கலாம். ஸோ இந்த நோய் வந்து நர்வஸ் ப்ராப்ளம் சிஸ்டமும் தலையோட நர்வஸ் ப்ராப்ளத்தையும் குறைக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான்
ஆகஸ்ட் வரைக்கும் மக்களோட இந்த நிலைமைகள், சின்ன சின்ன நோய்கள் வர்றதெல்லாம் அப்புறம் நம்ம தடுத்துக்கலாம். வேணாம் வேணாம்.
சார். அதே மாதிரி கடந்த பதிவில் மெட்ரோ பீப்புள் நீங்கள் வந்து சொன்னது வந்து ஜூன் ஜூலையில் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்ஸ்லாம் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம், வழி
என்ன மாதிரி ஷேர்ஸ் வந்து மக்கள் வாங்கலாம்?
இண்டஸ்ட்ரி, வாகனம் சம்மந்தப்பட்டது, அதே நேரத்தில் பேங்க், இந்த பேங்க் சம்மந்தப்பட்டது நிறைய வாங்குங்க. ஷேர்ஸில் பேங்க் நிஃப்டி தான் நிறைய நல்லாயிருக்கும்.
ஓகே சார், சிறந்த ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல தருணத்தை சந்திப்போம் சார். கொஞ்சம் டெக்னிக்கல் கோளாறுனால சீக்கிரமாக முடிச்சுக்கிறோம் இந்த வீடியோவை.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
மீண்டும் ஒரு சந்திப்பில் சந்திப்போம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். metro peep நேயர்களுக்கும் பக்தி தமிழ் நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிலாக என்ன சொல்கிறார். வணக்கம்.
Thank you sir.